மோடியிடம் இதை சொல் வேதனையின் உச்சம் தப்பித்த பெண் சொன்ன தகவல். தெற்கு காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பஹல்காம் பகுதியில் அமைந்துள்ளது பைசரன் பள்ளத்தாக்கு. சுற்றிலும் மலை, அதில் உயரமான பைன் மரங்கள் நடுவே பசுமையான புல்வெளி என்று இயற்கை எழில் கொஞ்சும் அந்த பகுதி மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிறது. அண்மை காலங்களில் அந்த மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளில் பெரும்பகுதியினர் தவறாமல் வந்து செல்லும் இடமாக பைசரன் பள்ளத்தாக்கு மாறியுள்ளது. பைசரன் பள்ளத்தாக்கு பகுதிக்கு செல்வதற்கு சாலை வசதி கிடையாது. இந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் என்றால் குதிரையில் தான் செல்ல வேண்டும். சைரன் பள்ளத்தாக்கு பகுதிக்கு குதிரை சவாரியில் செல்வது சுற்றுலா பயணிகள் மத்தியில் அதிகம் வரவேற்பை பெற்று வருகிறது. அந்த அளவிற்கு இயற்கை கொஞ்சும் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் பைசரன் பகுதிக்கு வந்து சென்றவர்கள் மீண்டும் மீண்டும் வரத்தூண்டும் இடம் இது. கோடை காலம் துவங்கியுள்ள நிலையில் துயர சம்பவம் நடைபெறும் சில நிமிடங்களுக்கு முன்பு வழக்கம் போல் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்திருந்தது. புல்வெளியில் குடும்பத்தோடு அமர்ந்திருந்து இயற்கை காட்சிகளை ரசித்தபடியும் குழந்தைகளோடு உற்சாகமாக ஓடி விளையாடியும் நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மகிழ்ந்திருந்தனர். ஒரு சிலர் அருகே உள்ள உணவகத்தில் உணவு வாங்கி சாப்பிட்டபடி இருந்துள்ளனர். சரியாக மாலை மூன்று மணி அளவில் பள்ளத்தாக்கின் பைன் மர காடுகளில் பதுங்கி இருந்த அரக்கர்கள் திடீரென புல்வெளியை நாலாபுறமும் சூழ்ந்தனர். கையில் இயந்திர துப்பாக்கிகளுடன் இருந்த அரக்கர்களை பார்த்ததும் அதிர்ச்சியடைந்த சுற்றுலா பயணிகள் அலறியபடி ஓட்டம் பிடிக்க முயற்சித்தனர். ஆனால் அவர்களை அரக்கர்கள் சுற்றி வளைத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் சுற்றுலா பயணிகளை நோக்கி சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குண்டு காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தனர். இது பற்றிய தகவல் அறிந்து காவல்துறையினரும் பாதுகாப்பு படையினரும் அந்த பகுதிக்கு விரைந்தனர். துயர சம்பவம் நடந்த பைசரன் பள்ளத்தாக்கு பகுதிக்கு சாலை வசதி கிடையாது. குதிரை மூலமாகவோ நடந்தேதான் அங்கு செல்ல முடியும். இதனால் நிகழ்விடத்தை பாதுகாப்பு படையினர் சென்றடைய நீண்ட நேரமானது. அதற்குள் படுகாயமடைந்தவர்களை அப்பகுதியினர் குதிரைகள் மூலமாக அருகில் உள்ள சாலைக்கு கொண்டு வர துவங்கினர். பின்னர் படுகாயமடைந்தவர்கள் ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த மஞ்சுநாத், அவருடைய மனைவி பல்லவி மற்றும் மகன் மூவரும் தாக்குதல் நடந்தபோது அங்கே இருந்துள்ளனர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் அங்கே இருந்தபோது துப்பாக்கியுடன் சுற்றி வளைத்த அரக்கர்கள் மனைவி பல்லவி மற்றும் மகன் கண்முன்னே மஞ்சுநாத்தை சுட்டனர். இந்த தாக்குதலின் போது குறிப்பிட்டு இந்துக்களை மட்டுமே குறிவைத்து எதிரிகள் சுட்டதாக கண்முன்னே கணவனை பறிகொடுத்த பல்லவி தெரிவித்துள்ளார். மேலும் என் கணவரை கண்முன்னே அரக்கர்கள் சுட்டபோது என்னையும் என் மகனையும் சுட்டு விடுங்கள் என கதறினேன். அதற்கு அந்த அரக்கன் இங்கே நடந்த சம்பவத்தை பிரதமர் மோடியிடம் சொல் என்றான் என கண் கலங்கிய பல்லவி அங்கே நடந்த சம்பவத்தை கூறும்போது மனதை உருக்குகிறது.
உங்கள் Dinaseval.